கடந்த 2 நாளாங்க சம்மந்தமே இல்லாத ஒரு பிரச்சனை நம்மகிட்ட வந்து எல்லா விதமான விஷயத்தையும் கெடுத்து விட்டு டிஸ்டர்ப் பண்ணிக்கிடுச்சு. தூக்கம் கூட நேற்று சரியா தூங்க முடியல. நான் 2 மணி நேரம் தான் தூங்குவேன், அந்த தூக்கமும் சரியா தூங்க முடியல. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த ஃபினான்ஷியல் அன்வான்ட் இஷ்யூக்கு ஒரு ப்ராசஸை ட்ரை பண்ணினேன். அந்த ப்ராசஸ் சித்தர்கள் சொன்ன ப்ராசஸ் தான். 10 வருஷம் முன்னாடி ட்ரை பண்ணியிருந்தேன். இப்போ மீண்டும் ஞாபகம் வந்து அந்த நட்சத்திர ஆகர்ஷணத்தை பயன்படுத்தினேன். அந்த பிரச்சனையே சரியாகி அதன் மூலமா ஒரு ஃபினான்ஷியல் பெனிஃபிட்டும் கிடைச்சிருச்சு. ஸோ அந்த நட்சத்திர ஆகர்ஷணத்தை நான் எல்லாத்துக்கும் நீ பகிர்ந்து கொள்ள போறேன். பட் இது காமன் ஃபோரம்ல இன்ஸ்டாகிராம்லேயோ யூடியூப்லேயோ சொல்ல மாட்டேன். வாட்ஸ்அப்பில் ஒரு பேமெண்ட் வாங்கி அதை சொல்லலான்ட்டு இருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா இதை நட்சத்திர ஆகர்ஷணம்னு டைப் பண்ணி வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அதோட விவரங்கள் தருவாங்க. நீங்கள் அதை பே பண்ணால் உங்களுக்கு அந்த ரகசியத்தை சொல்லித்தரேன். பயன்படுத்திக்கங்க. வாழ்க.